وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. آمنا بالله. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ما من مولود يولد إلا وقد مسه الشيطان حين يولد، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நபிமார்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியது போலவே நபிமார்கள் அல்லாத குடும்பத்தில் சில நபர்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்துள்ளார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பெண்களிலே நாலு பெண்கள் மிகச் சிறந்தவர்கள். அவர்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒருவர். பெருமானார் ஸல்லல்லாஹு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரண்டாம் அவர். ஃபிர்அவுனுடைய துணைவியாக இந்த உலகத்திலே ஈமானோடு பிடிப்போடு வாழ்ந்த ஆசியா அம்மா அவர்கள் ஒருவர். நான்காவதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாராக இந்த உலகத்தில் திகழ்ந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மேலான பெரியவர்களே, இன்று ஓதப்பட்ட குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது அல்லாஹ் ஆதமை தேர்ந்தெடுத்தான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் தேர்ந்தெடுத்தார், இம்ரானுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று சொல்கிறார். யார் இந்த இம்ரானுடைய குடும்பத்தார்கள்? இம்ரான் என்றால் யார்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தையின் பெயர் தான் இம்ரான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாரின் பெயர் ஹன்னா என்று தப்சீரில் பதிவாகியுள்ளது. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறிய தந்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி நபிமார்களும் நபிமார்கள் அல்லாத சாதாரண மெம்பர்களுமாக சேர்ந்த ஒரு அற்புதமான குடும்பம் இம்ரானின் குடும்பம். அந்த இம்ரானுடைய குடும்பத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்ததாக சொல்கிறான். அதாவது சிறப்பிற்குரிய நபர்களாக ஆக்கியதாக சொல்கிறான். என்ன காரணம் இருக்க முடியும் என்று?
அப்படி என்ன அவர்கள் செய்தார்கள்? இந்த உலகத்தில் ஒரு குடும்பம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்தார்கள். தந்தையும் சரி, தாயும் சரி, பெற்றெடுத்த பெண் பிள்ளையும் சரி, அவருக்கு பிறந்த பேரனும் சரி, கிட்டத்தட்ட அற்புதமாக இரண்டு தலைமுறை மக்கள் ஒரு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்ததை குர்ஆன் கூறுகிறது. இம்ரான் அவர் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை. அவருடைய தாயார் கர்ப்பமாக இருக்கிற போது தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தார், தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தார். பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா, அக்ஸா பள்ளிவாசலுக்கு சேவகராக பணியாளராக நான் அப்படியே அர்ப்பணம் செய்து விடுவேன் என்று நியமித்தார். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் நல்ல நசர்கள் நேர்ச்சைகள் செய்வதுண்டு பெண்கள். இப்பொழுதும் கூட ஒரு சில குடும்பத்திலே பெண்கள் ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் நடப்பதற்கு நேர்ச்சைகள் செய்வார்கள். என்னுடைய குடும்பத்தில் என்ன காரியம் நடந்தால் நான் இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லது தர்ம வழியில் நான் செலவு செய்வேன், அதை செய்வேன், இதை செய்வேன் என்று நேர்ச்சி செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கர்ப்பத்தில் உருவாகி இருக்கிற போது, உண்டாகி இருக்கிற போது இப்படி நதர் செய்தார்கள். எனக்கு பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தை பிறந்தால் அல்லது எனக்கு பிறக்கிற குழந்தை நான் வந்து பைத்துல் முகத்தஸுடைய பணிவிடைக்காக நேர்ந்து விட்டேன் என்று சொன்னார். அப்ப முதல் கட்டமாக ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும்? நல்ல காரியங்களிலே, அறமான காரியங்களில் முன்மாதிரியாக பிள்ளைகளுக்கு திகழ வேண்டும் என்பது குர்ஆனுடைய வரலாறு சொல்லுகிற படிப்பினை. குழந்தை பிறந்தது, பிறந்த குழந்தையோ பெண் குழந்தை, அதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப பெண் குழந்தை பிறந்துச்சோ ஆண் குழந்தை பிறந்துச்சோ, அந்த தாயாருடைய நேர்ச்சி என்ன? எனக்கு பிறக்கிற குழந்தையை நான் வந்து, அதாவது ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அப்படியே சொல்றாங்க, நான் வந்து இந்த பைத்துல் முகத்தஸிற்கு பணியாளராக நான் அர்ப்பணம் செய்வேன். இப்ப அல்லாஹ்விடத்துல முறையிடுறார், அல்லாஹ்விடத்துல முறையிடுறார், அல்லாஹ்வே நான் ஆண் குழந்தை பிறக்கும் என நினைத்தேன், ஆனால் பிறந்ததோ பெண் குழந்தை, நான் என்ன செய்யட்டும்? ஆனாலும் நான் செய்த நேர்ச்சியின்படி அந்த நேர்ச்சியை நிறைவேற்ற முன் வருகிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு அவர்களை பைத்துல் முகத்தஸுக்கு அர்ப்பணிக்கிறார். குழந்தை வயிற்றில் இருக்கிற போதே அவர்கள் செய்த துஆவிலே ஒரு துஆ இப்படி இருக்கிறது. சிலைக்கு குழந்தை வயிற்றில் இருக்கிறது. அப்பொழுதே அவர்கள் என்ன செய்றாங்க? குழந்தை பிறந்த பிறகு குழந்தை பிறந்த பிறகு அந்த பைத்துல் முகத்தஸுக்கு அவர்கள் அர்ப்பணம் செய்யும் முன்பு சொன்னார்கள், நான் இந்த குழந்தைக்கு மரியம் என்று பெயர் சூட்டி இந்த குழந்தைக்கும் இந்த குழந்தையின் குழந்தைகளுக்கும் இந்த குழந்தையின் சந்ததியாக பிறக்கக்கூடிய நபர்களுக்கும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஒரு தம்பதி, ஒரு பெற்றோர் தன் குழந்தைகளுக்கு துவா செய்கிற போது இப்படி ஒரு வார்த்தையை சொல்லணும், என்னுடைய குழந்தைகளை நான் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தருகிறேன். ஆனா நம்ம பல துவாக்கள் செய்கிறோம். நீண்ட ஆயுளை என்னுடைய குழந்தைகளுக்கு கொடு, நோயற்ற வாழ்வை கொடு என்றெல்லாம் துவா செய்கிறோம். அல்லாஹ் தஆலா அதை கொடுக்கிறார். அதோடு இதையும் சேர்த்து கொள்ளணும், என்னுடைய குழந்தைகள் அது ஹயாத்தாக வாழுகிற வரை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பை கொடு. ஏன்னா ஷைத்தானுடைய தீங்குங்கிறது ஒரு மனிதனை கெடுக்க அது முன் வந்து விட்டார், ஷைத்தான் கெடுப்பதற்கு முன் வந்து விட்டார். அல்லாஹ் அவர் மீது இறக்கப்பட்டால் தான் அவரால் அந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும். அப்ப அவங்க அப்படி துவா செஞ்சாங்க, இந்த குழந்தையை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு செய்கின்றேன் என்று. உண்மையிலேயே அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே பிறந்திருக்கிறார்கள். இனிமேல் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு குழந்தைகள் பிறக்க வேண்டும். அப்ப அவங்க செஞ்ச அந்த துவாவுடைய பரக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் அது பிறக்கிற போது ஷைத்தான் அதை தொடுகிறான், அந்த குழந்தையை தொடுகிறான். மாமின் மௌலூதின் யூலது இல்லா யமுஸ்ஸஹு ஷைத்தான், ஷைத்தான் அந்த குழந்தையை தொடுகிறான். ஹதீஸில் வரும். அப்படி தொடுவதன் காரணமாகத்தான் அந்த குழந்தை பீரிட்டு அழுகிறது. குழந்தை பிறந்ததும் அழுவதை நாம் பார்த்திருக்கோம். பிறந்ததும் குழந்தை அழுவும், இறந்ததும் நாம் அழுவோம். இது மொத்தத்தில் உள்ள ஒரு கான்செப்ட். அந்த குழந்தை ஏன் அழுகுது என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் ஷைத்தான் தொடுகிறான். அது ஒரு தீய தொடுதல் என்பதனால் அதன் காரணமாக அந்த குழந்தை அழுகிறது. உலகத்தில் எல்லா குழந்தைகளும். ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தானை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் தொடவில்லை. அவர்கள் பிறக்கிற போது அழவில்லை. என்ன காரணம்? அவங்க அவங்களுடைய தாயார் வயிற்றில் இருக்கிற போது துவா செஞ்சாங்களா இல்லையா? வஇன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நான் இந்த குழந்தையை, இந்த குழந்தைக்கு பிறக்கிற சந்ததிகளை ஷைத்தானுர் ரஜீமை விட்டு தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானை விட்டு நான் பாதுகாப்பேன் சொன்னாங்களா இல்லையா? அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்த அடையாளமாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் எந்த வகையிலும் நெருங்கவில்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் எந்த வகையிலும் நெருங்கவில்லை. அவர்கள் உலகத்திலேயே ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து முழுமையாக பாதுகாக்கப்பட்டவர்கள் தாயாரும் மகனும், மரியம் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மஸ்ஜிது நபவியில ஒரு ஒரு ஏத்திகாப்பினுடைய ஒரு திரை மாதிரி ஒன்று அமைத்து அந்த திரை திரைக்குள் இருக்கிறார். மக்கள் வந்து போன பிறகு பள்ளி அவர்கள் கூட்டி அதை சுத்தம் செய்து பள்ளிக்குள்ளே இருப்பார்கள். அவர்களை வளர்க்கிற பொறுப்பு, என தந்தை இறந்து விடுகிறார், குழந்தை பிறந்தது, வளர்க்கிற பொறுப்பு யார் எடுக்கலாம் என்று வரும்போது அவர்களுக்குள் ஒரு போட்டி. அந்த நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரின் சகோதரி சின்னம்மாவை காலாவை காலாவை மணமுடித்திருந்தவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் தான் இந்த குழந்தை வளர்ப்பேன்.
சீட்டுக்குலுக்கி போடலாம். அதாவது சீட்டு இப்படி ஓடுகிற தண்ணீரில் நாம் பேனாவை போடுவோம். யாருடைய பேனா மேலே வருகிறதோ அவர்தான் அந்த குழந்தையை வளர்ப்பதற்கான கார்டியன் என்பதாக முடிவாகிறது. பல பேர் பேனாவை போட்டார்கள். அதில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேனா போட்ட அந்த பேனா அப்படியே மேலே வந்து நின்றது. பொதுவாக பேனா மிதக்கத்தான் செய்யும், ஆனா மற்ற பேனாக்கள் எல்லாம் உள்ள போயிடுச்சு. அதற்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய பேனா மாத்திரம் அப்படியே வெளியே சென்றது. அவர்கள் தான் வளர்க்கிற பொறுப்பு எடுத்தார்கள். வளர்க்கிற போது அவர்கள் தன்னுடைய அந்த மகளுக்கு ஏதேனும் உணவை வாங்கி வந்தால் அங்கே மிஹ்ராபில் அவர்கள் தங்கியிருக்கும் அந்த இடத்திலே விதவிதமான உணவுகள் இருக்கும். அந்த சீசனில் உருவாகி இல்லாத அந்த சீசனில் இல்லாத பழங்கள் எல்லாம் உணவுகள் எல்லாம் அங்கே இருக்கும். அப்ப இவங்க கேட்கிறாங்க, அண்ணா லக்கி ஹாதா, உனக்கு இது எங்கிருந்து கிடைத்தது? நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், அவர் கொண்டு வந்தார் இவரு கொண்டு வந்தார் அல்லது நான் வாங்கினேன்னு சொல்லுவோம். அந்த பெண்மணி சொன்னாங்க, ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்து வந்தது. ஒரு குழந்தைய அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வளர்க்கிற போது ரொம்ப சிறுபிராயத்திலே சொல்லணும், நமக்கு எல்லாம் தருவது அல்லாஹ். என்னுடைய சம்பாத்தியம் என்னுடைய காசு பணம் தான் உனக்கு வந்து உதவுது, உன்னை வளர்க்குது, உனக்கான உணவை தருது என்று சொல்லி வளர்க்காமல் தருவதெல்லாம் அல்லாஹ்தான், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எனக்கு வருகிறது, அல்லாஹ் என் மூலமாக உனக்கு தருகிறான் என்று சொல்லி வளர்க்கிறது. நாளை அந்த குழந்தை பெரிய ஆளாக வளர்ந்து அதற்கு ஏதாவது ஒரு வேளை தட்டுப்பாடுகள் ஏற்பட்டால், காசு பணங்களில் ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் அது ரப்பை திரும்பிப்பார், ரப்பை என்னுடைய நெருக்கடியை நீக்கி என்று சொல்லும். நாம் அப்படி வளர்க்காமல் இந்த துன்யவியக்கான ஆதாயத்தோடே வளர்த்தோம் என்று சொன்னால், என்னுடைய முயற்சி என்னுடைய சம்பாத்தியம் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தால் அது பிற்காலத்தில் தன்னுடைய கஷ்டம் வரும்போது அதனுடைய தீர்விலே அதனுடைய தீர்வாக துன்யாவிலேயே அந்த தீர்வை தேடிக்கொண்டிருந்தார். அல்லாஹ்வின் பால் திரும்ப மாட்டார்கள். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி சொன்னார்கள். அப்படி சொன்னதற்கு பின்புதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்ற ஆசை வந்தது என்று தஃசீரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறார். இஸ்லாமிய பெரியர்களே, அதே போல அவருடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு தனி டாபிக். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துன்யாவிலேயே சிறுபிராயத்தில் பேசிய நபி மாத்திரமல்ல, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியாக விளங்கிய நபி, அல்லாஹ்வுடைய ரூஹ், அல்லாஹ்வுடைய கலிமா வார்த்தை, ஏன்னா தந்தையினுடைய துணையின்றி அல்லாஹ்வினுடைய உத்தரவை கொண்டு பிறந்தது. இப்படி பல சிறப்புகள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உண்டு. ஆக இம்ரானுடைய குடும்பத்தார்கள் இந்த துன்யாவிலே சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்ததால் அவர்கள் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டு குர்ஆனில் அவருடைய வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டது.
நமக்கு ஒரு சிறந்த படிப்பினையாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஓதுன, இப்ப நாம் ஓதிட்டு அந்த சூறாவுக்கு பேரே ஆல இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தார்கள் என்கிற பெயர் கொண்ட சூறா. அது சூறாவுக்கே அப்படி பேர். நாம் ஓதுற கியாமத் வரை ஓதப் போகிற அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய நிகழ்வை குறிப்பிட்டது சொன்னால் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பம் என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு பொருத்தமான குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை ஆக்கி அருள் புரிவானாக. குடும்பத்தில் உண்டான தாய், தந்தை, குழந்தைகள் யாவருக்கும் அல்லாஹ் தஆலா முழுமையான ஈமானையும் சாலிஹான அமலையும் கொடுத்து அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அடியார்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.